அனைவருக்கும் வணக்கம். இது Esquare Play Aanmegam. இன்னைக்கு நம்ம அருள்மிகு அண்ணாமலையார் கோவில் சிவாச்சாரியார் திரு கீர்த்திவாசன் ஐயா அவர் கூட நம்ம இருக்கோம். திருவண்ணாமலையில கொண்டாடப்படக்கூடிய வசந்த உற்சவம், இந்த வசந்த உற்சவத்தை பத்தி நம்ம ஐயா கிட்ட இன்னைக்கு பேச இருக்கோம். வணக்கம் சார். சார், வசந்த உற்சவம் இது எதுக்காக சார் கொண்டாடுறாங்க? இதை கொண்டாடப்படக்கூடிய காரணம் என்ன சார்?
ஹரணம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, அண்ணாமலையானே போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அது தம்பி நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த வசந்த உற்சவம் அப்படின்றது எதுக்கோசரம் அப்படின்னு, அதாவது சித்திரை மாதம், அது வசந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வசந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதத்தில் மாலை பொழுதில் இறைவனுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். அந்த மாலை பொழுதில் ஒரு நந்தவனம், அப்படி இல்லைன்னா ஒரு மரங்கள் சூழ்ந்த இடம், இது போன்ற ஒரு ரம்மியமான ஒரு இடத்துல இறைவனை வந்து எழுந்தருளை பண்ணி அந்த இடத்துல சுவாமியை வச்சு அவரை வந்து சந்தோஷமாக வந்து நம்ம மகிழ்விக்கும் நிகழ்ச்சியாக கொண்டாடப்படுவது வசந்த உற்சவம். இந்த வசந்த காலம்னு பேர். வசந்தன் அப்படின்றது யாருன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவானுடைய தேரோட்டி, அவர் பேர் தான் வசந்தன் பேர். அவரை மகிழ்விக்கிறதுக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த வசந்தமான இடம், நல்ல ஒரு மரங்கள் சோலைகள் உள்ள இடத்துல சுவாமியை பண்ணோம். அதுதான் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பார்த்திங்கன்னா ஸ்தல விருட்சம்னு பேர்.
ம்
ஸ்தல விருட்சம்னா மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம். மூர்த்தினா சுவாமி, அங்கே இருக்கக்கூடிய சுவாமி. ஸ்தலம் திருவண்ணாமலை ஸ்தலம், அதேமாதிரி ஸ்தல விருட்சம். தீர்த்தம் அண்ணாமலையார் கோயிலில் நிறைய தீர்த்தங்கள் இருக்குது. பேர்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த ஸ்தல விருட்சத்தில் மகிழ மரம்னு பேர். அந்த மகிழ மரத்துக்கு கீழே வந்து சுவாமி ரம்மியமான ஒரு சூழல், அந்த இடத்துல நம்ம வந்து இந்த உற்சவத்தை வந்து நடத்துகிறோம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டால், சுவாமி வந்து யதாஸ்தானத்தில் இருந்து புறப்பாடாகி அங்கேருந்து விசேஷமான அபிஷேகம், அலங்காரம் எல்லாமே சிறப்பான முறையில் நடைபெற்று சுவாமிக்கு சிவாச்சாரியர்கள் தீபாராதனை செய்து அந்த யதாஸ்தானத்துலேருந்து சுவாமி புறப்பட்டு வருவார். அதே ஒரு அற்புதமான ஒரு காட்சியாக இருக்கும். அந்த சுவாமியினுடைய அந்த புறப்பாடு, அந்த சுவாமி அங்கேருந்து புறப்பட்டு அப்படியே இறங்கி வராருன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நீங்கள் அந்த சுவாமியினோட முகத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஆனந்தம் இருக்கும். அந்த அற்புதமான காட்சி, அந்த அலங்காரங்கள்லாம் அருமையாக இருக்கும், மாலைகள்லாம் அற்புதமாக இருக்கும், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதுலேருந்து சுவாமி அழகாக இறங்கி வந்து வெளியில் நம்ம கொடிமரத்துக்கு அருகில் இருந்து அதில் பார்த்தீங்கன்னா இதில் விசேஷம் வெற்றி வேர் விமானம் போடுவாங்க. வெற்றி வேர் எதுக்கு போகிறோன்னு உங்களுக்கே தெரியும். வெற்றி வேருன்றது குளிர்ச்சி.
ஆம்.
அப்போ இறைவனை இந்த ஒரு வெப்பமான காலத்தில் குளிர்ச்சியான சூழலில் மாலை பொழுதில் அந்த அழகாக வந்து சுவாமிக்கு குளுமையாக இருக்கிறதுக்கு தான் அந்த வெற்றி வேரை வந்து விமானம் சாத்துறாங்க.
ம்.
அழகான அலங்காரங்கள்லாம் பண்ணி அது ஒரு ரம்மியமான ஒரு சூழலாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதில் வந்து சுவாமி அந்த இடத்துல வந்து அவரை வந்து உற்சவம் பண்ணுறதுக்கு சுவாமி வரார். வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒன்பது சுற்று சுற்றுறார்.
ம்.
அப்போ மகிழ மரம்ன்றது ஸ்தல விருட்சம். சுவாமி வந்து எப்பயுமே ஸ்தல விருட்சன்றது அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் நம்ம மூலஸ்தானம் இருந்த இடத்துக்கு கீழே வந்து மகிழ மரம் இருந்திருக்கு.
ஓ.
அதுக்கப்புறம் தான் நால்வர்கள் காலத்தில் வந்து அவங்க பாடும்போதே என்ன சொல்கிறாங்கன்னா செங்கல் செங்கல் கோயிலாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பிற்காலத்தில் வந்து பல்லவர்கள் வந்து கற்றளியாக்கி சோழர்கள், பாண்டியர்கள், ஒய்சாளர்கள், சம்புவராயர், கிருஷ்ணதேவராயர் போன்ற பல மன்னர்கள் வந்து இந்த ஆலயத்தை கட்டியிருக்காங்க.
ம்.
அப்போ அந்த ஸ்தல விருட்சன்றது அந்த மகிழ மரம் சுவாமிக்கு நிழலாக இருந்திருக்கு. அப்பேற்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த அந்த மகிழ மரத்துக்கு கீழே சுவாமி வந்து ஒன்பது சுற்று வந்து சுற்றுறாரு.
ஓ.
அந்த ஒன்பது சுற்றுல பார்த்தீங்கன்னா முதல் சுற்று வேத சிவாகம மந்திரங்கள், அந்த பூர்ண கும்ப கலசத்தோட பூர்ணமான அந்த கலசத்தை எடுத்துன்னு வருவாங்க. வேத சிவாகம மந்திரங்கள் சொல்லி முதல் சுற்று சுவாமி. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாவது பார்த்திங்கன்னா தேவாரம், திருவாசகம் போன்ற திருமுறைகள் நம்ம ஓதுவாமூர்த்தி கோயிலில் இருக்க ஓதுவாமூர்த்தி அவர்கள் வந்து திருமுறையை விண்ணப்பம் செஞ்சினே ரெண்டாவது சுற்று மூணாவது சுற்று சுற்றுவார். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா மூன்றாவது சுற்று வந்து வருவாங்க. இதில் ரெண்டு மூணு தேவார திருவாசகம், மூன்று வந்து வேத சிவாகமம், நான்கு வந்து பார்த்திங்கன்னா நாதஸ்வரம் இசை. சுவாமிக்கு அந்த மாலை பொழுதில் அற்புதமான அந்த ராகங்கள்லாம் வாசி, இந்த மாலையில் என்னென்ன ராகம் வாசிக்கணும், காலையில் என்ன ராகம் வாசிக்கணும், மத்தியானத்தில் என்ன ராகம் வாசிக்கணும், உச்சி பொழுதில் எது வாசிக்கணும், மாட வீதியில் புறப்பாட்டில் என்ன ராகம் வாசிக்கணும்னு அந்த ராகங்கள்லாம் இருக்குது. அந்த அற்புதமான ராகங்கள்லாம் வாசின்னு வருவாங்க. நான்காம் சுத்து. ஐந்தாம் சுத்து வந்து சங்கு வாத்தியம், விசேஷமான அந்த சங்கை வந்து அழகாக வாத்தியம் பண்ணினே வந்து சங்கே முழங்கு சங்கு முழங்க சுவாமி வந்து இந்த ஐந்தாம் சுற்று வருவார். ஆறாம் சுற்று பார்த்தீங்கன்னா மிருதங்கன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பேரின்னு சொல்லுவாங்க. பேரி தாளம் அதோடு வந்து ஆறாவது சுற்று வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் சுற்று வந்து நட்டுவன் பேர், நட்டுவம், அதான் அந்த தாளத்தை தான் நட்டுவன் பேர்.
ம்.
அடுத்தது எட்டாம் சுற்று வந்து இந்த பேரி மிருதங்கம், அடுத்தது இந்த நட்டுவம் சேர்ந்து எட்டாவது சுற்று சுற்றுவாங்க. ஒன்பதாவது சுற்று திருப்பி வந்து நாதஸ்வரம், நாதஸ்வர இசையோடு சுற்றுவாங்க. பத்தாம் சுற்று என்னன்னு கேட்டிங்கன்னா சுவாமி வந்து அங்கே கண்ணாடி இருக்கும் அந்த இடத்துல.
ஆமாம்.
அந்த கண்ணாடியை சுவாமி அழகாக பார்த்துட்டு அந்த கண்ணாடி மூலியமாக சுவாமி எல்லாருக்கும் காட்சி கொடுத்து அழகாக சுவாமி அண்ணாமலையார் மூலஸ்தானம் இருக்கார் இல்லையா கருவறையை, அவர் அழகாக அவரையும் ஒரு சுற்று வளமாக உள்ளே வந்து நாம் வந்து அந்த இடத்துல நின்று இங்கே நாதஸ்வர வித்வான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ராகங்கள் வாசிப்பாங்க.
ம். ம்.
அந்த ராகங்கள் வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் மோகன ராகம், இந்த மாதிரி நிறைய ராகங்கள் இருக்குது. அதை வாசித்து அந்த வாத்தியத்தோடு உள்ளே போய் சுவாமி யதாஸ்தானத்தில் விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பள்ளியறை நடக்கும். அந்த பள்ளியறை பூஜை அதுக்கப்புறம் முடிஞ்சு சுவாமி வந்து எல்லாருக்கும் விபூதி பிரசாதம் கொடுத்து வர்றது. இது வசந்த உற்சவம் சிறப்பாக நடக்கிறது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த புஷ்பம் வந்து அந்த பொம்மை வந்து பூ கொட்டுறது நிறைய பேர் கேட்குறாங்க, இது வந்து எதன் அடிப்படையில் வந்து நடக்குது அப்படின்னு.
பொம்மை. ம்
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த புஷ்பம் கொட்டுறதுன்றது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த யக்ஷர்கள் வாளுடைய இதில் தான் வந்து அந்த பூ கந்தர்வர்கள் வாழெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் கல்யாண உற்சவத்தில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு அந்த இது மாதிரி இருக்கும், நம்ம கந்தர்வர்கள் இருப்பாங்க.
ஆ
அந்த கந்தர்வர்களுடைய ஃபோட்டோ எல்லா கல்யாண பத்திரிகையிலும் பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த கந்தர்வர்கள் தான் வந்து சுவாமிக்கு வந்து புஷ்பத்தை வந்து போடுறாங்க.
ஓ
அதனுடைய அடையாளமாக தான் அந்த பொம்மையை வச்சு நம்ம சுவாமிக்கு வந்து நம்ம சுவாமியை மகிழ்விக்கிறதுக்கு இந்த வசந்த காலங்கள்ல என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்பாளுக்கு வந்து சுவாமியே வந்து மல்லிகை பூ இந்த மாதிரி விசேஷமான பூவெல்லாம் அம்பாளுக்கு சுவாமியே கொடுக்குறாரு.
பூக்கொட்டு.
இந்த வசந்த காலம் இந்த சித்திரை மாதத்தில் அவ்வளோ பூக்கள் கிடைக்கும். அப்போ சிவபெருமான் பரமேஸ்வரனே அம்பாளுக்கு வந்து விசேஷமான பூவெல்லாம் கொடுத்து அம்பாளை சந்தோஷப்படுத்துகிறார். அப்பேற்பட்ட நிகழ்வை தான் வந்து அந்த புஷ்பமாக வந்து கந்தர்வர்கள், தேவர்கள், ரிஷிகள் எல்லாருடைய சார்பாகவும் சுவாமியை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும், அம்பாளை சந்தோஷப்படுத்தணுன்றது தான் அந்த புஷ்பமாக வந்து பூ கொட்டுறதுன்றது ஒரு ஐதீகமாக வச்சு செஞ்சுட்டு வராங்க.
சார், இதுல இப்ப வசந்த உற்சவம் பத்து நாள் நடக்குது.
ஆமாம்
இதுல பாத்தீங்கன்னா பத்தாம் நாள் வந்து முக்கியமா இந்த மன்மதன் தகனம்னு ஒண்ணு பண்றோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அஞ்சாம் நாள் எட்டாம் நாள் இரவு வந்து பாத்தீங்கன்னா ஒளின்ற நிகழ்வு நடக்குது. இப்போ வசந்த உற்சவத்துல இந்த நிகழ்வு உள்ள வர காரணம் என்ன?
அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா ஐந்தாம் நாள் பார்த்தீங்கன்னா ஒளிவு உற்சவம்னு பேர். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா சுவாமி பார்த்தீங்கன்னா அந்த வரும்போது வந்து லைட்டை வந்து ஆஃப் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சுவாமி வரும்போது லைட் போடும். இதனுடைய தாத்பரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா சுவாமி வந்து இருளை நீக்கி ஒளியை கொடுப்பது. அதாவது எப்படின்னா இருள் சூழ்ந்த நம்மக்கிட்ட இருக்கிற இந்த அஜ்ஞானத்தை போக்கி ஞானத்தை அளிப்பது, இருளை விளக்கி ஒளியை கொடுப்பது. இதனுடைய தாத்பரியம் தான் வந்து இந்த ஒளிவு உற்சவத்தினுடைய விளக்கம். சுவாமி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா இருளையும் நீக்கிறார், நீக்கி ஒளியை கொடுக்குறார். அதனுடைய தாத்பரியமாக தான் அந்த ஒளிவு உற்சவன்றது ஐந்தாம் நாளும் எட்டாம் நாளும் செய்யப்படுகிறது.
ம். இது மன்மதன்ன்றது யாரு சார்? ஏன்னா பத்தாம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா மண் மன்மதன் தகனம் தான் இது ஒரு முக்கியமான நிகழ்வு அந்த வசந்த உற்சவத்துல. இந்த மன்மதன்றது யாரு? எதுக்காக வந்து அந்த பத்தாம் நாள் வந்து மன்மதன் தகனம்ன்றது நடக்குது?
மன்மதன்றவர் ஒரு எல்லாருக்கிட்டையும் எல்லா உயிரினங்களும் இன்றைக்கி வந்து ஒரு புழு, பூச்சி, பறவை, அதுலேருந்து மனிதர்கள்லேருந்து தேவர்கள்லேருந்து எல்லாரும் அவர்கள் வந்து ஆணும் பெண்ணும் நம்ம இனப்பெருக்கம் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமாக இருப்பவர் அவர் மன்மதன் தான். அவருடைய ஒரு இதனால தான் எல்லாமே இந்த பூமியில எல்லா உயிரினங்களும் உயிரினம் பெருக்கம் நடைபெறுகின்றது. அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விசேஷமான மூர்த்தி அவர். அவர் வந்து சுவாமி தான் அவருக்கு அனுகிரகம் பண்ணி அந்த இதை கொடுக்குறார். அந்த பதவியை வந்து சிவபெருமான் தான் கொடுக்குறார். அப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு சூரபத்மன் கேள்விப்பட்டிருப்போம்.
ஆ
பார்த்திங்கன்னா நம்ம கந்த சஷ்டியில் முடிஞ்சு சுவாமி வந்து சூரபத்மன் வந்து சம்ஹாரம் பண்ணார்.
ஒரு ஆமா.
என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சூரபத்மன்றவன் மிகப்பெரிய சிவபக்தர், பெரிய சிவபக்தன். அளவில்லாத நாட்கள் வந்து சுவாமியை வந்து ஜபம் பண்ணி சிவபெருமானார் உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்குறாரு. அது மாதிரி அசுரர்கள்லே பெரிய ஒரு இதுவாக இருக்கணும், என்னை வந்து யாராலையும் வந்து வெல்ல முடியாது, என்னை வந்து அழிக்கணும் அப்படின்னா இப்போ இருக்கிற தேவர்களோ ரிஷிகளோ யாரும் என்னை வந்து அழிக்கக்கூடாது.
ம்
உங்கள் மூலியமாக யார் ஒருத்தர் வந்து உயிர் பெற்று வராங்களோ அவர் தான் என்னை அழிக்கணும், அவர்கிட்டே நான் வந்து உள்ளே அவர் கூட ஐக்கியமாயிடணும். அப்படி ஒரு வரத்தை கேட்குறாரு சிவபெருமான்.
ம்
சிவபெருமான் சரி, பெரிய அவர் சுவாமி அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கருணாமூர்த்தி, ஒரு எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அவர்கிட்ட பக்தியோடு இருந்தானா உடனே செஞ்சிடுவார் அண்ணாமலையார்.
ஆ
அப்பேற்பட்டவர் சரின்னு கொடுத்துறாரு. கொடுத்துட்டு இவங்கெல்லாம் எல்லாம் கேட்குறாங்க, தேவர்கள் ஐயோ இவன் வந்து பெரிய ஒரு அசுரனாச்சே, எல்லாரும் துன்புறுத்துவானே சுவாமி, இவனுக்கு போய் நீங்கள் இப்படி கொடுத்துட்டீங்களே எப்படி இது பண்ணுறதுன்னு. சமயம் வரும்போது நானே வந்து சுப்பிரமணியரை உண்டு பண்ணி வந்து எல்லாமே நான் சிருஷ்டி பண்ணுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு.
ம்
மறைஞ்சிடுறாரு. பல ஆண்டு காலம் ஆகுது, ஒன்றுமே இல்லை. அவர் தபஸில் போயிடுறார் சுவாமி, தவம் பண்ணுறதுக்கு ஜபத்தில் இறங்கிறார்.
ம்
இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியல, எல்லாமே இது ஸ்தம்பிச்சு போயிடுது, உயிரினம் பெருக்கம்லாம் எதுவுமே நடக்கலை, என்ன பண்ணுறதுன்னே புரியல இவங்களுக்கெல்லாம். அதேமாதிரி இந்த வேலையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் இன்னொரு ரெண்டு மூணு இது நிகழ்வுகள் சேர்ந்தால் தான் இது கதை புரியும்.
ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து தக்ஷன் இருந்தான் இல்லையா?
ஆமா, தக்ஷன்.
அந்த தக்ஷன் வந்து சிவபெருமானுக்கு அவிர்வாகம் கொடுக்காம பண்ணதுனால சுவாமி வந்து கோபம் அடைஞ்சு வீரபத்திரரை அமிச்சு அந்த யாகத்தை வந்து அழித்து எல்லாத்தையும் சம்ஹாரம் பண்ணி முடிச்சிடுறாரு.
அழிப்பார்,
அப்போ திருப்பி வந்து அம்பாள் கேட்கும்போது அம்பாளுக்கு புரிய வைப்பார். அப்புறம் அம்பாளே தக்ஷனுடைய தவறை உணர்ந்து போய் கேட்கும்போது அம்பாளையும் இது பண்ணிவிடுவார். அப்போ சுவாமி என்ன பண்ணார், அந்த யாகத்தெல்லாம் அழித்து இது பண்ணுவான். அம்பாள் அந்த மன வருத்தத்தில் நல்லா இருந்தாலும் அவனுடைய மகளாக இருந்ததால் அம்பாள் என்ன பண்ணுவோம், அந்த யாகத்திலே விழுந்து பஸ்மம் ஆகிடுவான்.
ம்
அப்போ சுவாமி என்ன பண்ணுவார்னா, திருப்பி அம்பாள் என்ன போயிட்டா திருப்பி இது இல்லையே, திருப்பி சிருஷ்டி பண்ணணும்.
ஆமா,
அதே நேரத்தில் பர்வதராஜ குல மக்கள் அப்படின்னு ஒரு இது, அவர்களை வந்து இமவான் ஒரு பெரிய ஆள் ராஜா, அவன் வந்து ரொம்ப வருஷமாக தவம் பண்ணுறான். அம்பாள் வந்து என்னை மகளாக பிறக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆண்டுகளாக வந்து தவம் பண்ணுறான். அப்போ அந்த தவத்தினுடைய பயனை அம்பாள் இந்த நிகழ்வில் இந்த அக்னியில் விழுந்தோடனே திருப்பி அங்கே போய் இமவானுக்கு பர்வதராஜ குல மகா அவனுக்கு மகளாக வந்து பிறக்கிறான்.
மகளா
பிறந்து வளர்ந்து வரா.
ம்
அவள் வளர்ந்து வரும்போதே அந்த ஞாபகங்கள் சிவனை நினச்சி சிவனை அடையணும்னு தவங்கள்லாம் பண்ணினே வர. ரொம்ப ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுது, இவ்வளோ வருஷங்கள் இவாளுக்கும் ரொம்ப வருஷம் ஆயிடுது, சிருஷ்டிலாம் நின்று போயிடுது.
ம்
அப்போ பிரம்மா கேட்குறாரு, இப்படியே போனால் சிருஷ்டி இல்லைன்னா எனக்கு ஒன்றும் வேலை இல்லை. அதேமாதிரி விஷ்ணுவுக்கு வந்து அவர் வந்து அனுகிரகம் பண்ணால் அவருக்கும் வேலை இல்லை.
ம்
இப்படியே போனால் எப்படி உலகம் மற்ற எந்த உயிரினங்களும் வந்து பெருக முடியல, எந்த உயிரினமே வந்து பெருக முடியாமல் தவிக்குது.
அப்படின்னு பண்ணும்போது எல்லாரும் பேசுகிறாங்க. தேவர்கள், ரிஷிகள், பிரம்மா, விஷ்ணு எல்லாரும் கூடி பேசும்போது அப்போ விஷ்ணு என்ன பண்ணுறாரு, மன்மதனை கூப்பிட்றாரு, வாப்பா இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு.
ம்.
அப்போ அவர் சொல்கிறார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன் சுவாமி, கரெக்டு தான், இனப்பெருக்கம் நடக்கலை, எல்லாம் உயிரினங்கள்லாம் இது அது எல்லாம் ரைட். ஆனால் சிவபெருமானுக்கு துரோகம் பண்ண என்னால் முடியாது. அவர் தான் எனக்கு வந்து இந்த வரத்தை அளித்து இந்த பதவியை கொடுத்தார். அவர் பெரியவர், அவர்கிட்ட போய் நான் வந்து மன்மத பானம் விடுறதுன்னு பெரிய பாவம், அந்த பாவத்துக்கு வந்து பிராய்ச்சித்தமே கிடையாது அப்படின்னு பயப்படுறாரு.
ம்.
எல்லாரும் சொல்கிறாங்க, பிரம்மா சொல்கிறாரு, விஷ்ணு சொல்கிறாரு, தேவர்கள், ரிஷிகள், இந்திரன் எல்லாரும் சொல்கிறோம், இல்லை நீங்கள் பண்ணி தான் ஆகணும், உயிர் பிறக்க வேணும், எப்படி வந்து உலகம் இதுவாகும் அப்படின்னு.
ம்.
அப்போ ஒரு கட்டத்தில் பிரம்மா வந்து ரொம்ப கடுமையாக பேசுகிறார் மன்மதன், நீ இதை பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா உன்னை சபிச்சிருவாங்க. அப்பயும் அவர் பயப்படுறார். இப்போ பயந்து அவங்க ரதி தேவிகிட்ட போய் சொல்கிறார், இந்த மாதிரி பிரம்மா விஷ்ணு இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, சிவபெருமான்கிட்ட போய் நான் நிற்க முடியுமா, எரிச்சிருவார் என்ன அவர் அப்படின்னு பயப்படுறார்.
ம். ம்.
ரதி தேவி சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க, வேண்டாம், சிவபெருமான் அவருடைய பார்வையே நமக்கு போதும், இவங்க சாபம்லாம் நம்மளை ஒன்றும் பண்ணாது, நீங்கள் சுவாமியை நினச்சி அவரை தவம் பண்ணுங்க, அவரே பண்ணுவார். அப்படி இருந்து இவங்க அதிகமான ஒரு தொந்தரவு பண்ணோடனே அவர் கேட்க முடியாமல், சரி நான் நன்மைக்கோசரம் போகிறேன், சிவபெருமான் என்னை காப்பாற்றட்டும் அப்படின்ட்டு மன்மதன் போகிறார். போய் இமயமலைக்கு போகும்போது பார்த்தோன்னா அங்கே ஒரு அம்பை எடுத்து விடுறார். விடும்போது பார்த்தா நந்தி பெருமான் அங்கேருந்து அந்த அம்பை வந்து ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுறாரு.
ம்.
இவர் விட்டு அம்பு போவே இல்லை. அப்போ அங்கே போய் நந்திக்கிட்ட நமஸ்காரம் பண்ணி, சுவாமி இந்த மாதிரி சுவாமி வந்து வாக்கு கொடுத்துருக்காரு, நான் சரியான காலத்தில் வந்து பண்ணுறேன்னு, இவங்கெல்லாம் வந்து எல்லாம் சொல்கிறாங்க, தப்பு தான் எனக்கும் தெரியுது, ஆனால் உலக மக்கள் சேமத்துக்கோசரம் நான் பண்ணுறேன், மன்னிச்சிடுங்க, நீங்கள் கொஞ்சம் ஏதாவது தயவு பண்ணுங்க.
ம்.
சரி நன்மையை கருதி அவரும் என்ன பண்ண, நந்தி பகவான் நீங்கள் இந்த வாசல் வழியாக போங்க அப்படின்னு அனுப்பிச்சிடுறாரு.
ம்.
அப்போ இவர் என்ன பண்ணார், ஒரு மரம் செடியில் ஓரமாக நின்று மறைஞ்சின்னு சுவாமி பார்க்கும்போதே ஒரு கை காலெல்லாம் நடுங்குது, வேர்க்குது, பயம் வருது.
ம்.
அந்த பயம் தெரியுது இவருக்கு, நம்ம உயிரோடு இருப்போம் இல்லையோ தெரியலையே, சிவபெருமானே நான் வந்து இவங்க சொல்கிறாங்க உலக நன்மைக்கோ என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு தான் அந்த எடுக்கிறாரு. கீழே ஊந்துருது அந்த அம்பு, கீழே ஊந்துருது.
ஐம்பது கிலோ.
திருப்பி என்ன பண்ணாரு, சாமியெல்லாம் இது பண்ணு வேண்டின்னு திருப்பி எடுத்து அந்த அம்பை உடனுன்னு எடுத்து விடும்போதே சுவாமியினுடைய நெற்றிக்கண் மூன்றாவது கண் திறந்து அந்த நெருப்பு பட்டு பஸ்மமாயிரு. அப்போ அந்த அம்பானது திருப்பி என்ன ஆயிடுது, இங்கே வரல, சுவாமி கிட்ட வரல, நேராக அங்கே இமவானுடைய புத்திரியாக இருக்கக்கூடிய பர்வதராஜ குல அம்பாள்கிட்ட போயிடுது.
ம். ஓ.
அந்த அம்பாள்கிட்ட போய் அம்பாளுக்கு வந்து சுவாமி மேலே ஒரு அதிகமான ஈர்ப்பு வந்து அந்த அம்பு வந்து அங்கே போயிடுது. சுவாமியினுடைய இதில் வந்து லீலைகளில் இது ஒன்று, அந்த அம்பையும் வீணாக்கக்கூடாது, தாங்கிட்டையும் வரக்கூடாது.
ம்.
அந்த அம்பு விட்டோடனே சுவாமி வந்து பஸ்மமாகிட்டு இந்த மூணு ஒரே நிகழ்வுகள் நடக்குது.
அப்போ என்ன ஆகிடுது, பஸ்மம் ஆயிடுறாரு. எல்லாம் வந்து பார்க்குறா. ரதி தேவி வந்து அழறா, நான் அப்பயே சொன்னனே கேட்டிங்களா, என் மனைவி பேச்சை கேட்காம இருந்தது உங்களுக்கு தான், சிவபெருமான்கிட்ட போய் நான் பண்ணலாமா, பெரிய தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு அழுதுறா, மழங்கி ஊந்துடுறான். ஆனால் இவா பிரம்மா விஷ்ணுக்கள் இவாலாம் வந்து என்ன பண்ணுறா, சுவாமிகிட்ட, சுவாமி நாங்கள் பண்ண தப்பு தான், மன்னிச்சிடுங்க, இந்த மாதிரி உலக சிருஷ்டிக்கோசரம் உங்களை இந்த மாதிரி நான் செய்ய சொல்லிட்டேன், மன்னிச்சிடுங்கன்னு சுவாமி எல்லாம் அவளை மன்னிப்பு கேட்டு புகழ்ந்து அவரை துதி பண்ணி எல்லாம் பண்ணோடனே சாமி அப்புறம் சிரிக்கிறார். சிரிச்சுட்டு சரி ரைட்டு, உங்களோட இதை வந்து நான் ஏற்றுக்கிறேன், கவலைப்படாதீங்க, நான் வந்து பண்ணுறேன், நீங்கள் அவசரப்படாதீங்க. அப்போ வந்து ரதி தேவி அப்புறம் எழுந்து சுவாமியை வந்து துதி பண்ணுறா. சுவாமி நான் அப்பயே சொன்னேன், அவர் கேட்கல, தெரியாமல் பண்ணிட்டார், எங்கள் வீட்டுக்காரரை மன்னிச்சிடுங்க, அவருக்கு எப்படியாவது உயிர் கொடுங்க.
ம்.
சரிம்மா நீ கவலைப்படாத, அதுக்கு நேரம் வரும், நான் செய்கிறேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி என்ன பண்ணுறாரு, அந்த சாம்பல் சாம்பல் ஆயிரம் பார்த்தோடனே பஸ் பண்ணால் அப்போ சாம்பல் தானே, சாம்பலானா அந்த சாம்பல்லாம் எட்டுன்னு வந்து கொடுக்குறாரு.
ஆமா,
அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, உன்னுடைய கண்ணுக்கு மட்டும் உங்கள் வீட்டுக்காரர் தெரிவார் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறார். ரதிதேவி கண்ணுக்கு மட்டும் மன்மதன் தெரிவாருன்ற மாதிரி ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறார்.
மன்மதன் தெரியும்.
இதுக்கப்புறம் என்ன ஆகிடுது, சுவாமி என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற அந்த சனகாதி முனிவர்கள்ட்டெலாம் சொல்கிறார், எனக்கு ஒரு வேலை இருக்குது, நீங்கள் ஜபத்தில் இருங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு கிளம்புறாரு. கிளம்பி நேராக அங்கே வந்து பர்வதராஜ குல மக்கள் அங்கே போகிறார், இமவான்கிட்ட போகிறார்.
ம். ஓகே.
அங்கே போய் என்ன பண்ணுறாரு, ஒரு பிராமண வேஷம், வயசான ஆள், ஒரு மாதிரி கால்லாம் வந்து புடஞ்சி போய் விபூதிலாம் எடுத்துன்னு, ஆனால் வயசான பிராமண வேஷத்தில் அம்பாள் தவம் பண்ணுற இடத்துக்கு போகிறார்.
ம். ம்.
போய் அங்கே போய் இந்த பிராமண வேஷத்தில் போய் அம்பாள்கிட்ட நிற்கிறார். இந்த மாதிரி என்னன்னா, அம்பாள் எப்பயுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யாராக இருந்தாலும் அந்த காலத்தில் ரிஷிகள், முனிவர்கள், பிராமணர்கள், இந்த மாதிரி கோயில் சிவாச்சாரியர் இவங்களாம் வந்தாங்கன்னா ஒரு மரியாதை பண்ணி அவங்களுக்கு நல்ல ஒரு இது பண்ணி ஜலம்லாம் கொடுத்து வாங்க உட்காருங்கன்னு உபசரணம்லாம் பண்ணி பண்ணி நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க.
ஆம்.
இந்த மாதிரி அவர் சிவபெருமான்றதை சொல்லாமலே அம்பாள்கிட்ட ஒன்று ஒன்றா சொல்கிறார். நல்லா இவ்வளோ அழகாக இருக்கே நீ, நீ அப்படி இருக்கே இப்படி இருக்கே, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ட்டு. அம்பாளுக்கு வந்து என்ன அது இவ்வளோ பெரியவராக இருக்கார் இப்படிலாம் பேசுகிறாரு, இல்லை இல்லை நீங்கள் பேசுகிறது சரியில்லை அப்படின்ட்டு அம்பாள்லாம் பண்ணுறா. அந்த ரெண்டு பேர், அந்த ஜெய விஜயான்னு பேர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய வாயில் துவாரத்தில் பார்த்தீங்கன்னா துவார பாலகின்னு பேர், ஜெய விஜயா.
ம். ஆமா, அந்த சாமி கும்பிட போறப்ப அங்க இருப்பாங்க மூலஸ்தானத்துல.
ஆமாம், ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேரை சொல்லி அம்பாள் கண்ணிலே காமிச்சு இவரை அனுப்பிச்சி விட்ரு, இவர் தப்பான இதில் பேசுகிறாரு, அதனால் எனக்கு சிவபெருமானை தான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அம்பாள் பேசுகிறா.
ம். ம்.
உடனே அம்பாள் இப்படி சொல்லிட்டு இப்படி திரும்பும்போதே சுவாமி என்ன பண்ணார், டக்குன்னு தன்னுடைய சுய உருவத்தை வந்து காமிச்சு தடுத்தாட்கொள்கிறார். அப்போ அம்பாளுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ அம்பாள் ஆசீர்வாதம் பண்ணி, சரி நான் வந்து திருக்கல்யாணம் பண்ணிக்கிறேன், கவலைப்படாதீங்க, எதுவும் இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறார்.
ம்.
அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து வந்து பர்வதராஜ குலத்தில் வந்து அவருடைய இமவானுடைய அவர் தான் பர்வதராஜ குல ராஜா, அவர் அவங்க மனைவிகள்லாம் சூழ அம்பாளை வந்து நல்லபடியாக விவாகம் பண்ணி திருமணம் பண்ணிக்கிறார்.
ராஜா.
இது எதுக்கோசரம் சொல்லப்படுதுன்னா, இப்பேற்பட்ட நிகழ்வுகள் வந்து இந்த மன்மத தகனத்தில் இருக்குது.
ஓ.
இந்த மன்மதன் வந்து தான் சுவாமி வந்து என்னன்னா இந்த காரணத்துக்கோசரம் தான் பார்த்தீங்கன்னா இந்த பத்தாம் நாள் பார்த்தீங்கன்னா அவரை வந்து அந்த அம்பு விட்டதனுடைய நோக்கத்தினால சுவாமி வந்து தகனம் பண்ணிடுறார்.
இந்த கதை
அந்த பத்தாம் நாள் வந்து கரெக்டாக இரவு வந்து உற்சவத்தன்னைக்கு தகனம். அதேமாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா பத்தாம் நாள் காலையில் சுவாமி புறப்பாடாகி நேராக இங்கேருந்து வந்து நம்ம ஐயங்குளம்னு இருக்கு, அந்த இடத்துல போய் சுவாமிக்கு வந்து தீர்த்தவாரி நடக்கும். இதில் என்ன விசேஷம்னா வருடத்தினுடைய முதல் மாதம் சித்திரை மாதம். அப்பேற்பட்ட விசேஷமான இந்த சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் என்னைக்கு சித்திரை நட்சத்திரம் வருதோ அன்றைக்கி அந்த மத்தியான வேளையில் சுவாமி வந்து போய் அந்த ஐயங்குளத்தில் தீர்த்தவராகி அந்த தீர்த்தவாரியில் வந்து எல்லா விதமான தோஷங்களும் நமக்கு நீங்கும். அந்த உற்சவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உற்சவம் அப்படின்றதே வந்து சிருஷ்டியை உண்டு பண்ணுதல் தான் உற்சவம். இந்த உற்சவத்தை வந்து செய்கின்றவர்களும் செய்விக்கிறவர்களும் இதுக்கு உதவி செய்கிறவங்களுக்கும் சுவாமி என்ன கொடுக்குறாருன்னா மிகப்பெரிய ஞானத்தை கொடுத்து அதை விட என்னன்னு கேட்டிங்கன்னா பரமபத மோட்சத்தை வந்து கொடுக்குறாரு. அப்பேற்பட்ட விசேஷமானது இந்த உற்சவம். உற்சவத்தில் நம்ம சொன்ன மாதிரி சாம்பவி தீட்சைன்னு பேர். சுவாமி பார்த்தாலே தீட்சை. அப்பேற்பட்ட விசேஷமாக அதுவும் சோமாஸ்கந்த மூர்த்தியே வர்றார். அவர் தான் வந்து அனுக்கிரக மூர்த்தி. எல்லா உற்சவத்திலையும் சோமாஸ்கந்தர் தான் தீட்சை அளிப்பவர் எல்லாருக்கும். இப்போ நம்ம வயதானவர் இருப்பாங்க, முடியாதவங்க இருப்பாங்க, அவங்களாம் சுவாமியை வந்து பார்க்க முடியாது கோயிலுக்கு வந்து. அப்பேற்பட்டவர்கள் சுவாமியே நேரில் வந்து எல்லாருக்கும் சாம்பவி தீட்சை அளித்து அவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஒரு ஞானத்தையும் ஒரு முக்தியும் அளிக்கக்கூடியது உற்சவம். அப்பேற்பட்ட இந்த உற்சவங்களில் நம்ம கலந்து கொண்டு அண்ணாமலையாருடைய அருளில் எல்லா மக்களும் நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வத்தோடு அண்ணாமலையார் அருளில் எல்லோரும் நல்லபடியாக இருக்க அண்ணாமலையாரை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பதையே அரகர மகாதேவா.